ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. நீங்கள் எல்லோரும் எப்போவுமே மன நிம்மதியோடையும் சந்தோஷத்தோடையும் உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கணும்னு சொல்லிட்டு நானும் எம்பெருமான் முருகப்பெருமானை வேண்டிக்கிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஆவணி மாதத்துடைய முதல் செவ்வாய்க்கிழமை இல்லைங்களா? நான் காலையிலேயே என்னுடைய டே வந்து எப்பவும் போல் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் நேரத்துலேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நான் காலையில் தூங்கி எழுந்து வந்ததுமே நான் வந்து நிலவாசலை சுத்தப்படுத்திட்டு அழகாக மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போல்லாம் நான் டெய்லியுமே வந்து நிலவாசலை சுத்தம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வைக்கிறேங்க. ஃபஸ்ட்டெல்லாம் வந்து செவ்வாய் வெள்ளி அந்த மாதிரி தான் செய்வேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து டெய்லியுமே இதை வந்து ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நிலவாசலை வந்து நம்ம வந்து மஞ்சள் குங்குமம் சாரி சந்தனம் பன்னீர் ஜவ்வாது அத்தர் இதெல்லாம் கலந்து நீங்கள் வந்து பூசும்போது அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும். அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்பை வந்து நமக்கு கொடுக்குதுங்க. அது நம்ம மனசுக்குமே வந்து நம்ம ஓராயிரம் கவலைகள் கஷ்டங்கள் இதெல்லாம் இருக்கிற மனசுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி யாராவது நம்ம வீட்டுக்கு வந்தாலுமே அவங்களுக்குமே பார்க்கறதுக்கு இது பாசிட்டிவாக இருக்கும். மெயினாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க இந்த மாதிரி செய்யறது. அதனால் நான் இதை வந்து ரெகுலராகவே ஃபாலோ பண்ணிட்டேன். கண்டிப்பாக நீங்களும் கூட இதெல்லாம் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கும் கூட ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்து இருக்குங்க. எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து சும்மா ஏதோ ஏனோ தானோ அப்படி இருக்கிறத விட ஒரு இன்வால்மெண்ட்டோடு நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து செய்யும்பொழுது உண்மையாகவே நல்லா தாங்க இருக்குது. போன மாதம் ஃபுல்லாக ஆடி மாதம் இல்லைங்களா, எல்லாமே வந்து ஆடி பூரம், ஆடி கிருத்திகை, ஆடி செவ்வாய், ஆடி வெள்ளி இந்த மாதிரி வந்து நம்ம அழகாக ஆடி மாதத்தை சூப்பராகவே எல்லாருமே வந்து பூஜை பண்ணி முடித்தோம். அதனால் ஆவணி மாதமும் பார்த்திங்களா செவ்வாய்க்கிழமைன்றதுனால நான் மா முருகருக்கு வேல்மாறல் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமா முருகர் பாடல்கள்லாம் நம்ம வீட்டில் வந்து பாட வச்சுட்டு கந்த சஷ்டி கவசம் போட்டுட்டு இதெல்லாம் நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சரி காலையிலே பூஜையை முடிச்சிடலாம். அதே மாதிரி என்ன தான் நம்ம ஈவினிங்கில் வந்து காலை மாலை விளக்கேற்றலாம். நான் வந்து சம்டைம்ஸ் வந்து ஈவினிங்கில் வந்து விளக்கேற்றுவேன். ஆனால் ஈவினிங்கில் விளக்கேற்றுறத விட காலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் முடியலனாலும் ஒரு ஆறு மணி ஏழு மணி அந்த லெவலில் நீங்கள் வந்து ஆறுலேருந்து நான் ஆறரைக்குள்ளே ஏற்றிடுவேங்க. அப்படி ஏற்றும் போது கூட நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. முதல் வேலை, அதாவது தூங்கி எழுந்து வந்து நம்ம வந்து இறை வழிபாடு செய்யறது நம்ம மனசுக்கும் சரி நம்ம உடம்புக்குமே ரொம்ப நல்லா இருக்குங்க. இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நான் ஃபஸ்ட்டெல்லாம் வந்து நான் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு, நான் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சேன்னா நான் வந்து எழுந்துக்குவேன். அதாவது எனக்கு ஒரு வேண்டுதல் இருக்கும் பொழுது பிரம்ம முகூர்த்த பூஜை நான் கண்டிப்பாக பண்ணுவேன். அப்படி பண்ணும்போது நான் வந்து ஒரு நாலு மணி நாலரை நாலே முக்கால் இந்த டைமுக்கே நான் வந்து பூஜையே முடிச்சிருவேன். அவ்வளோ நேரத்துலேயே நான் வந்து எழுந்து எல்லாமே பண்ணிவிடுவேன். ஆனால் அந்த மாதிரி இல்லை, எதுவும் அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை ஏற்றலை அப்படின்னா கண்டிப்பாக நான் கொஞ்சம் சீக்கிரம் ஒரு five thirty five o'clock எழுந்தாலே நான் முதல் வேலையாக இறை வழிபாடு தாங்க செய்வேன். இதை நான் என்னுடைய ஒவ்வொரு வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன். ஏன்னா நம்ம வீடே மங்களகரமாக இருக்கும். என்ன தான் பிரச்சனைகள், என்ன தான் உடல் கஷ்டம், மன கஷ்டம், பண கஷ்டம் எது இருந்தாலுமே பார்த்துக்கலாம் விடு, அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வந்து கண்டிப்பாக நீங்கள் இறை வழிபாடு செய்யும்பொழுது தாங்க வரும்.
பாருங்கள், நான் வந்து மஞ்சள் நான் மஞ்சள் அந்த இடத்துல எப்போவுமே மஞ்சள் தண்ணி தெளித்து தான் நம்ம துடைப்போம். இருந்தாலும் மஞ்சள் கோலம் போடுற இடத்துல அழகாக நான் வந்து மஞ்சளை தேய்ச்சிட்டு அது மேலே எனக்கு தெரிஞ்ச மாதிரி கோலம் அழகாக போட்டிருக்கேன் பாருங்கள். கோலம் போட்டுட்டு உருளியில் பூ வச்சுட்டு தீபம் ஏற்றும் போது அந்த இடமே நிலவாசலே பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். என் கோலம் எப்படி இருந்துச்சுன்னோ கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். ரெண்டு பக்கமும் நான் தீபம் ஏற்றுவேன். ஒரு பக்கம் வந்து ஆலம் கரைச்சி வைப்பேன், ஒரு பக்கம் உருளியில் பூ வைப்பேன். உங்களுக்கு தெரியும், பார்த்துருப்பீங்க நம்ம வீடியோவில். இந்த மாதிரியெல்லாம் செய்யும்பொழுது கண்டிப்பாக ஏதோ ஒன்று இருக்கதாங்க செய்யுது. இதை வந்து நான் உணர்ந்ததுனால தான் நான் உங்களுக்கு வந்து மறுபடியும் மறுபடியும் அதை சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது காலையில் நம்ம செய்கிற வேலை வந்து இறை வழிபாடாக இருக்கும்பொழுது கண்டிப்பாக அது நல்லாயிருக்கு, நம்ம வீட்டுக்கு நல்லாயிருக்கு, நம்ம மனசுக்கு நல்லாயிருக்கு, நம்மளை சுற்றி இருக்கிற நம்மளுடைய குழந்தைங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லாயிருக்கு, அதனால் அதை செய்யுங்க அப்படின்னு நான் உள்ளே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அது பௌர்ணமி அன்னைக்கு முந்தின நாள் வச்ச பூவே அழகாக இருந்துச்சு. பௌர்ணமிக்கு வந்து நான் வந்து குபேரர் பூஜை பண்ணுவேன் இல்லைங்களா, ஈவினிங் தான் பண்ணுவேன். அதனால் வச்சு விட்ட பூ எல்லாமே நல்லாயிருக்கு பாருங்கள், ஃப்ரெஷ்ஷாக. சரி, காலையில் நான் பூ எதுவுமே சேஞ்ச் பண்ணல, அதே பூ தாங்க. அந்த பூவிலே அழகாக விளக்கேற்றி நான் வந்து ரெண்டு பக்கமும் குத்து விளக்கேற்றி வச்சுருந்தேன். அம்பாளுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக தாமரைப்பூ அன்னைக்கு வச்சது தான் ரொம்ப அழகாகவே இருந்துச்சு. எதுவுமே வந்து வாட்டமாக இல்லை, அதனால தான் நான் பூ வந்து மாற்றி விடலை. ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லைங்களா. எப்போவுமே நான் வந்து மகாலட்சுமி தாயார்கிட்ட ஒரு செட்டு வந்து மங்கள பொருட்கள் எப்போவுமே வைப்பேங்க. அதே மாதிரி நான் ஏதாவது வளையல், பூ, பொட்டு எது வாங்கி நான் யூஸ் பண்ணுறதுக்கு வாங்குவேன் இல்லைங்களா, அதை கூட நான் வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு நான் வந்து அம்பாள் கிட்ட அந்த தட்டில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நான் யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். சில நல்ல விஷயங்கள்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது தான் இல்லைங்களா. அதனால் நான் இதை வந்து ரெகுலராகவே நான் செய்வேன். எனக்கு யூஸ் ஆகிற பொருள் மை வாங்கினாலும் எது வாங்கினாலும் நான் வந்து அம்பாள் கிட்ட வந்து ஒரு ரெண்டு மூணு மூணு நாளாவது வச்சு விளக்கேற்றி பூஜைலாம் பண்ணதுக்கப்புறம் தான் நான் வந்து யூஸ் பண்ணுவேங்க. அந்த மாதிரி தான் எப்போவுமே நான் வந்து ஒரு செட்டு அங்கே வந்து வச்சுருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய நம்ம வீடியோலலாம். எப்படி இருக்குது என்னுடைய பூஜை வேலைகள்லாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்களுமே கூட டைம் இருக்கும்பொழுது காலையில் எழுந்து இறை வழி வழிபாடு செய்யுங்க. நம்ம வீட்டுக்கு நம்ம மனசுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.